வணக்கம். இப்போ வந்து நம்ம அவுலை வந்து ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கலாம் நம்ம இயற்கை உணவுக்கு மாறும்போது. ஏன்னா எண்ணெய், புளி, உப்பு, காரம் இல்லாத உணவுகள் சமைத்த உணவில் சாப்பிட்டாலே நம்மளோட ஆரோக்கியம் மேம்படுறதை நம்மளால் உணர முடியும். இதில் வந்து காரத்துக்கு வந்து நம்ம மிளகாய் யூஸ் பண்ணக்கூடாது, மிளகு இஞ்சி தான் யூஸ் பண்ணணும். மிளகாய் வந்து செடியில் தானே காய்க்குது, அது சைவம் தானேன்னு ஆர்கியூ பண்ணுறவங்க, வாதம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அது வந்து நம்ம அனுபவபூர்வமாக உணர முடியும். நம்ம உணர்வுகள் எப்படி வெளிப்படுதுங்கிற அந்த அனுபவபூர்வமாக உணர முடியும். அது இல்லாமல் நமக்கு நம் முன்னோர்கள் மிளகை தான் வந்து விஷமுறிவுக்கு, சளி, காய்ச்சலுக்கு, தொண்டை கட்டுதலுக்கு எல்லாமே வந்து மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இஞ்சிக்கு வந்து பித்தம் போக்கின்னு ஒரு பேர் இருக்குது. தென் மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்னுமே இஞ்சியை வந்து வார வாரம் சாறு எடுத்து குடிக்கிற பழக்கம் வந்து இருக்குது. இப்போ தென் மாநிலங்களில் பார்த்திங்கன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இதிலெல்லாம் வந்து அரிசி தான் பிரதான உணவு. அப்போ அரிசி உணவு சாப்பிட்டா தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் எனக்கு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து இயற்கை உணவுக்கு மாறுறதுக்கு வந்து அவுல் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு திருப்தியான சாப்பாடு சாப்பிட்டா உணர்வு கிடைக்கும் இந்த அவுல் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது. சிறுதானிய அவுல்களும் நிறையா மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஆனால் நான் வந்து அதெல்லாம் பெரிய அளவில் பயன்படுத்தி பார்த்ததில்ல. சாதாரண அரிசி அவுல், அதுலேயும் சிகப்பு அவுல், பாலிஷ் செய்யப்படாத அவுலாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ வந்து நான் வந்து பொதுவாக அவுலை வந்து தனியாக தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறதில்ல. அது ஆனால் அவங்கவுங்க விருப்பம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறது. நான் என்ன ரேஷியோ பயன்படுத்துகிறேன்னா, ஒரு முறி தேங்காய், அதாவது அரை தேங்காய், ஒரு சராசரி அளவுள்ள தேங்காயில் அரை தேங்காய், ஒரு கைப்பிடி அவுல், இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கிறது. இதுதான் வந்து நமக்கு ஸ்டாண்டர்ட். மற்றபடி நம்ம க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணாலும் தயாரிச்சுக்கலாம். பொதுவாக வந்து நம்ம வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லுவோம்ல, தாளித்த சாதம், அந்த பண்ணுற வெரைட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம இதில் அவுலில் பண்ணலாம். இப்போ வந்து தேங்காய், அவுல் ப்ளஸ் இந்துப்பு, விருப்பப்பட்டால் மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்திட்டோன்னா நமக்கு தேங்காய் அவுல், தேங்காய் சாதம் மாதிரி ரெடி ஆயிரும். அதே மாதிரி அவுல், தேங்காய், எலுமிச்சை, இந்துப்பு சேர்த்தோன்னா வந்து இது நமக்கு தயிர் அவுல் ஆயிரும். இது வந்து நம்ம காலையில் செஞ்சு மத்தியானம் ராத்திரி வரைக்கும் பயன்படுத்தலாம். குளிர்காலங்களில், குளிர் பிரதேசங்கள்லாம் காலையில் செஞ்சோன்னா ராத்திரி வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எலுமிச்சம்பழம் சேர்த்துறதுனால இதை பயணங்களுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி நம்ம அவுல் வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து விடுதிகளில் தங்கியிருக்கிறவங்க வந்து ஈஸியாக இயற்கை உணவுக்கு மாற பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பயணங்களுக்கும் நம்ம வந்து இதை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதே மாதிரி தயிர் அவுல், இப்போ மிளகுத்தூள், இஞ்சி, பொடி பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, விருப்பம் இருந்தால் திராட்சை 1-2, அதாவது முதல் வகையான திராட்சைனா உலர் திராட்சை, இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற திராட்சை, மாதுளையும் போட்டோன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இத்தகைய தயிர் அவலை சும்மா பிளெயின் தயிர் அவலாக பண்ணுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணி கொடுத்தா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஒரு பூண்டு கூட பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம்.
அதே மாதிரி lemon அவுல், லெமன் சாதம் விரும்புகிறவங்களுக்கு அவுல், தேங்காய், எலுமிச்சை சாறு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சீரகத்தூள் போடணும். இதில் இஞ்சியும் விருப்பப்பட்டால் கொஞ்சம் துருவிக்கலாம். அதே மாதிரி தக்காளி அவுல், ஒரு தக்காளியை வந்து சாறு எடுத்து இல்லாட்டி பொடி பொடியாக, மிகவும் பொடி பொடியாக நறுக்கி சுவை கூட்டும் பொடிகளுடன் தேங்காய் மற்றும் அவுல் சேர்த்து பிசைஞ்சோன்னா நமக்கு தக்காளி அவுல் ரெடி ஆயிரும். அதே மாதிரி புளி சாதத்தின் சுவை விரும்புபவர்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் குடம்புளியை வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதை தண்ணியில் ஊற வச்சு 1 மணி நேரம் இல்லாட்டி 2 மணி நேரம் அந்த தண்ணியை புழிஞ்சு எடுத்து அதை வந்து சுவை கூட்டும் பொடிகளோட தேங்காய் மற்றும் அவலோட சேர்த்திட்டோன்னா நமக்கு புளி அவுல் ரெடி ஆயிரும். கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னு நினைக்கிறவங்க வந்து avul biryani, avul, தேங்காய், இஞ்சி, அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி, புதினா, கொடைமிளகாய், அப்புறம் சுவையூட்டும் பொருட்கள் இந்துப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள். விருப்பம் இருந்தால் ஒரு சிறிய தக்காளி கூட நம்ம மிகவும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம காளானும் சேர்த்திக்கலாம். எப்படின்னா இந்த பட்டன் மஷ்ரூம்னு சொல்கிற பட்டன் காளான் விற்கும். அந்த காளானையும் வாங்கி கொஞ்சம் பொடி பொடியாக சேர்த்திட்டோன்னா நமக்கு பிரியாணி சுவையிலேயே கிடைக்கும். இனிப்பு சுவை விரும்புபவர்கள் வந்து அவளோட கரும்பு சர்க்கரை அல்லது பொடித்த மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாம். இதோட பழம் சேர்த்தாமல் அப்படியேவும் சாப்பிட்லாம், பழம் சேர்த்தியும் சாப்பிட்லாம். பழம் சேர்த்தாமல் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு அந்த மஞ்சிங் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நமக்கு ஏதாவது மென்று சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த திருப்தி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த இனிப்பு அவலையே இன்னும் கொஞ்சம் வெரைட்டியாக வேணும்னா பொடி பொடியாக நறுக்கிய பேரிச்சை, உலர் திராட்சை, பொடியாக நறுக்கிய அத்திப்பழம், பாதாம், முந்திரி பொடித்தது, இந்த மாதிரியும் சேர்த்து நம்ம கொஞ்சம் ரிச்சாகவும் இனிப்பு அவுல் செஞ்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அவுல் வந்து நமக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இந்த அவுலை பயன்படுத்தி நம்ம வந்து இயற்கை உணவுக்கு மிகவும் எளிமையாக எளிதாக மாற முடியும். இயற்கை, இனிமை, இன்பம், இயல்பு, பிரம்மச்சரியம், பேரின்பம், பரவசம், பிரம்மாண்டம்.